ஹாய், இப்போ கிராமத்து மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். மீன் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பிறகு புளி ஊற வைக்கணும். இதுக்கு தேவையான தக்காளி ஒரு 6 தக்காளி எடுத்துக்கிறோம். எடுத்து அதில் மிளகாத்தூள் 4 ஸ்பூனு, அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு திட்டமான உப்பு போட்டுக்கின்னு அப்புறம் அதை மசிய வைக்கணும். அந்த தக்காளியை நல்லா மசிய வச்சு எடுத்துக்கின்னு புளி கரைச்ச தண்ணியை அதில் ஊற்றுறோம். ஊற்றி எடுத்து கலந்து எடுத்து எட்ட வச்சுக்கிறோம். அப்புறம் பூண்டு எடுத்து நல்லா தோலை நீக்கி உரலில் போட்டு கருவேப்பிலையும் போட்டு ஒன்றா இடித்து மசிய வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். அப்புறம் வாணலில் எண்ணெய் ஊற்றி அந்த பூண்டு, அப்புறம் அந்த பூண்டு கருவேப்பிலையும் வடகமும் போட்டு வதக்கணும். அதை வதக்கி வாசம் வந்தோடனே இதில் வெங்காயம் போட வேண்டாம். இதில் வடகம், பூண்டு, தக்காளி மட்டும் போட்டு இந்த புளி போட்டு இந்த குழம்பு வைக்கிறோம். இது டேஸ்ட்டாக இருக்கும். இது போட்டு கொதிக்க வைக்கணும். பார்த்திங்களா, சிகப்பாக அழகாக இருக்கா? அப்புறம் கொதித்த உடனே மீன் எடுத்து அதில் போடுவோம். போட்டு எத்தனை நிமிஷத்துக்கு வச்சுக்கிட்டு அப்புறம் மீன் போட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே மீன் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மீன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்து அதில் 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்குவோம். 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம்.
மூணுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். பண்ணிவிட்டு மீன் துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுப்போம். அது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் அரிசி மாவும் போட்டு ஒரு ஒரு மீன் துண்டாக எடுத்து அந்த மிக்ஸில் பவுடரில் போட்டு கலக்கி எடுத்து வச்சுக்குவோம். ஒன்று ஒன்றா கலக்கி எடுத்து வச்சுட்டு கலக்கலாமா? கலக்கி எடுத்து வைக்கிறோமா? ஓகே, கலக்கியாச்சு, எடுத்து வச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது தோசைக்கல் எடுத்து ஸ்லோவில் அடுப்பில் போட்டோம். போட்டு மீன் துண்டு எடுத்து ஒன்று ஒன்றா தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறோம். கொஞ்சம் வெந்த உடனே திருப்பி போடணும். அப்புறம் மீன் சிவந்த உடனே அடுத்த பக்கம் திருப்பி போடுறோம். ஒன்று ஒன்றா திருப்பி போட்டு அது உடையாமல் அழகாக திருப்பி போடணும். போட்ட பிறகு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வெந்த உடனே எடுத்து பார்த்தா எடுத்து ஒன்று ஒன்றா தட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குட்டி கவின் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்லுவான். நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். வீட்டில் செய்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இலையில நம்ம சாப்பிட்லாம் போட்டு. இங்கே பாருங்கள், ஃபிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து போட்டு சாப்பிட்டு காட்டுறேன். இப்போ சாதத்தை ஊற்றி குழம்பு மீன் வச்சுக்கலாம். இப்போ குழம்பு ஊற்றிக்கிட்டு பார்த்தீங்களா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பார்க்கும்போதே. அப்படியே சாப்பிடணுன்னு எச்சி ஊறுதுங்க இல்லையா? வாங்க சாப்பிட்றலாம் டக்குன்னு. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வறுத்த மீன்லேருந்து சாப்பிட்டு பார்க்குறேன். வாவ், செம்மையாக இருக்குங்க. இப்போ வந்து கொஞ்சம் சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு அது கூட வறுத்த மீனை சேர்த்து சாப்பிட்டு பார்க்குறேன். செம்மையாக இருக்குங்க. இந்த குழம்புக்கும் இந்த மீனுக்கும் செம்மையான காம்பினேஷனுங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.